சாப்பிடுங்க, இந்தாங்க. உங்களுக்கு தான், சாப்பிடுங்க. என்னடி வாய்க்குள்ள கைய கொண்டாந்து வச்சு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்ற? நான் சாப்பிட்டேன்டி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டேன். நீ முதல்ல தள்ளி போ. அப்படியெல்லாம் தள்ளி போக முடியாது. நான் என் கையால உங்களுக்காக கஷ்டப்பட்டு சமைச்சேன், நீங்க சாப்பிட்டுதான் ஆகணும். இந்தாங்க, சாப்பிடுங்க. என்ன ஆச்சு இவளுக்கு? சாப்பிடுங்க, காரி என் மூஞ்சில துப்பிடுங்க நீட்டு. ஏய் தமனா, நான் தான் சொல்றேன்லடி, நான் சாப்பிட்டேன், சாப்பாடெல்லாம் வேணாம், எடுத்துட்டு போ. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க சாப்பிடலைன்னா என் மனசு கஷ்டப்படும். ஏய், உன் மனசு கஷ்டப்படுன்றதுக்காக வயித்துல இடமே இல்லைங்க, நான் எப்படி கஷ்டப்பட்டு சாப்பிட முடியும்? உங்களுக்காக பார்த்து பார்த்து சமைச்சிட்டு இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். நீங்க என்னென்ன சாப்பாடு வேணாம்னு சொல்றீங்க. என்ன இவ ரொம்ப பலமா கவனிக்கிறா? ஏதாவது விஷயம் இருக்குமோ? அப்படியெல்லாம் இல்ல, நான் இந்த வீட்ல உங்க கூட இருக்க போறது இன்னைக்கோ நாளைக்கோ இல்ல அடுத்த நாளா, அவ்வளவுதான். அதால என்னை இங்க கூட்டிக்கிட்டு வந்து நல்வழிப்படுத்தின உங்களுக்கு ஏதாவது நன்றி செய்யணும்னு தோணுச்சு. அதான் என் கையால சமைச்சு உங்களுக்கு ஊட்டி விடுறேன். ஏன் இன்னைக்கோ நாளைக்கோ இருந்துட்டு நாளை கழிச்சு நீ எங்க போப் போற? என்ன தெரியாத மாதிரி கேக்குறீங்க? நீங்க தானே சொன்னீங்க என்னைய சூர்யா கூட சேர்த்து வைக்க போறேன்னுட்டு. எப்படியும் சூர்யா ஆபீஸ் ஒர்க்க முடிச்சிட்டு நாளைக்கு வந்துருவாரு. வந்த உடனே சேர்த்து வச்சிடுவீங்கல்ல? இருடி, சத்த பொறுடி, இப்படி ஆர்வக்கோளாரா இருக்கிற? நான் உன் புருஷன் கூட சேர்த்து வைக்கிறேன்னு தான் சொன்னேன். எங்க சங்கத்துல ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு நல்ல முடிவா எடுக்கிறேன்னு தான் சொன்னேன். சொன்னீங்க. உங்க சங்கத்துக்கிட்ட பேசி இந்நேரம் ஒரு நல்ல முடிவு எடுக்காதவா இருந்திருப்பீங்க. ஐயோ, இவ ஒருத்தி. ஏய், இங்க பாரு, சங்கத்துல பேசியாச்சு, ஒரு நல்ல முடிவு எடுத்தாச்சு. ஆனா அதுல ஒரு சின்ன சிக்கல். என்ன சிக்கல்? அது வந்துடி, நீ போய் உன் புருஷன் கூட வாழ போறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா பாத்தனா, நான் ஆனாவையும் பாத்துக்கிறேன், ஆவனாவையும் பாத்துக்கிறேன். சும்மா வல்ல வல்லன்னு இழுக்காம சொல்ல வரத சொல்லுங்க. அதாண்டி இந்த ஆடி மாசம், இந்த ஆடி மாசம் வந்து அடுத்த வாரம் பொறக்குதான். அதால இப்போதைக்கு நீ உன் புருஷன் கூட சேர்ந்து வாழ முடியாதான்.
ஆடி மாசம் பிறந்தா எனக்கு என்ன, ஆடாத மாசம் பிறந்தா எனக்கு என்ன? அதுக்கு ஏன் நான் என் புருஷன் கூட சேர்ந்து வாழக்கூடாது? ஐயோ, இப்ப இவளுக்கு எப்படி நான் சொல்லி புரிய வைப்பேன்னு தெரியலையே. இங்க பாரு தமனா, இந்த ஆடி மாசத்துல புதுசா கல்யாணமான புருஷனும் பொண்டாட்டியும் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருப்பாங்க. அது அந்த காலத்துல இருந்து நம்ம பெரியவங்க கடைபிடிச்சிட்டு வர ஒரு பழக்க வழக்கம். பெரியவங்க சொன்ன பழக்க வழக்கத்தையும் அந்த பாரம்பரியத்தையும் நாம மீறக்கூடாதுல்ல. அதால பொறுத்ததே பொறுத்த, இன்னும் ஒரு மாசம், ஒரு மாசத்துக்கு நீ இங்கேயே இருந்துக்கு. அதுக்கப்புறம் உன் விருப்பப்படி நீ உன் புருஷனை கூட்டுக்கிட்டு எங்க வேணா போய்க்கலாம். அப்போ இன்னும் ஒரு மாசத்துக்கு நான் உங்க கூட தான் குப்பை கொட்டணுமா? வேற வழி இல்லடி ராசாத்தி. சரி சரி, உங்ககிட்ட பேசுனதுல எனக்கு சாப்பிட்ட சோறெல்லாம் செரிச்சு போய் மறுபடியும் பசியே எடுத்துக்கிச்சு. நீ வேற ஆசையா சமைச்சு எனக்கு ஊட்டுறதுக்கெல்லாம் கொண்டு வந்த, இப்ப கொண்டு வா பாப்போம். எதுக்கு? எதுக்கு என்னடி, நீ தானடி உங்களுக்காக கஷ்டப்பட்டு சமைச்ச, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு. அப்ப சொன்ன. ஆனா புருஷன் கூட சேர்த்து வைக்க வக்கில்லாத உங்களுக்கெல்லாம் எதுக்கு சோறு? நல்லா மூஞ்சி முகரைய பாரு. தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, இங்கே வந்து எனக்கு ஒரு நியாயம் சொல்லு.
எங்க எங்க தமனா எங்க? அவ பெட்டி தூக்கு, படுக்கை தூக்கு, கூட சேர்த்து அவளையும் தூக்கு. எங்கடி தமனா?
தமன்னா, ஐயோ தமன்னா, சீக்கிரம் எங்க இருக்க? ஆகட்டும் ஆகட்டும். ஏ முனியம்மா, சீக்கிரம் அவ பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிக்கிட்டு வர சொன்னடி.
ஐயோ, அவசரம் புரியாம நம்ம நிலைமை புரியாம இப்பதான் இவ கன்னத்துக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறா.
ஏய் நிறுத்துங்கடி. நீங்க பாட்டுக்கு 2-3 பேர் வந்தீங்க, அவசரம்ன்றீங்க, சீக்கிரம்ன்றீங்க, ஓடுங்கன்றீங்க, ஓடியான்றீங்க, தூக்குங்கன்றீங்க. என்னடி என்ன நடக்குதுங்க?
மாலா, இவகிட்ட அப்புறமா பேசி விளக்கிக்கலாம். நீ முதல்ல இவள தூக்கு, நான் போய் அந்த தமனாவை தூக்குறேன். சீக்கிரம்.
அடி பைத்தியம், என்னன்னு சொல்லிட்டு போடி, எனக்கு ஒண்ணும் புரியல. ஏய் மாலா, நீயாவது சொல்லுடி என்ன?
எரும மாடு, என்ன கணங்கணக்கற? வண்டி வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? என்ன பண்றாங்க உள்ள பொந்துக்கிட்டு? ஏ சின்ன பொண்ணு நந்தினி, ஏங்கா பொட்டி படுக்க துணிமணி எல்லாம் மூட்டை முடிச்சு கட்ட வேணாம் இருக்கா? என்னத்த மூட்டை முடிச்சு கட்டுறது? அப்படியே அள்ளி போட்டுக்குன்னு வர வேண்டானே, சொல்லி தானே அனுப்பணும். வந்துட்டேன்க்கா வந்துட்டேன்க்கா. டேய், இந்த எரும மாடு அசைய மாட்றா, என்ன பண்றது? முதல்ல இவளை தூக்கி போடணும், மத்ததெல்லாம் தானா வரும். என்னடி நடக்குதுங்க? ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன எதுக்கு இப்ப தூக்கிக்கிட்டு வந்தீங்க? உன்னை கடத்தி கிடத்தி கூட்டிக்கிட்டு போலடி, கொஞ்சம் பொறுமையா இரு. ஆமா அவளுங்க எங்க? ஐயோ ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்களே. இக்காலா கல்ல மாதிரி நிக்கிறியே, என்னடி நடக்குதுங்க? வாயில ஏதாவது வண்ட வண்டியா வந்துட போது, சட்ட சும்மா இரு. இங்க நடக்கிற எல்லாத்துக்கும் நீதான் காரணம். நான் தான் காரணமா? நான் என்னடி காரணம்? நீ தாண்டி எல்லாத்துக்கும் காரணம். இப்ப உனக்கு விளக்கமெல்லாம் சொல்ல முடியாது. நாங்களே இன்னும் அவளுங்களை காண நீ தலைமோதிட்டு கிடக்குறோம். ஏய் சீக்கிரம் வாங்க. நாம இங்க என்னதான் அப்படி பண்ணிவிட்டோம்? ஒருத்தி ஒண்ணும் சொல்ல மாட்டாளவு.
மறிக்கொழுந்தாக்கா, எல்லாத்தையும் பக்காவா தூக்கியாச்சு, கிளம்புவோமா?
கிளம்புவோமாவா? எங்க தாண்டி கிளம்புறோம்? ஏ தமனா, நம்ம எங்கடி கிளம்புறோம்? யாருக்கு தெரியும்? வந்தாங்க, தூக்குனாங்க, மூட்டை முடிச்சு கட்டுனாங்க, தூக்கிக்கிட்டு வந்து நிக்கிறாங்க. ஒருவேளை நாம எல்லாரும் ஃபேமிலி டூர் போறோமா?
ஃபேமிலி டூர் போலடி, நீ ஃபேமிலியே ஆவ போற. வாயை முடிக்கிட்டு வா. டிரைவர், இந்த தெருவில் இருக்கிற கடைசி வீட்டுக்கு முன்னாடி வீட்டில் வண்டியை நிறுத்தி எல்லா பொருளையும் இறக்குங்க. நாங்க பின்னாடியே வரோம். பார்த்து பத்திரமா இருக்குங்க. மேல இருக்கிற பொருளுக்கு டேமேஜ் ஆனாலும் பரவாயில்ல, உள்ள இருக்கிற பொருளுக்கெல்லாம் எந்த டேமேஜும் ஆகக்கூடாது.
வீட்டு வாசல்ல ரெண்டு பொண்ணுங்க இருப்பாங்க, அதான் வீடு என்ன? இந்த தெருவோடைய கடைசி வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கா? ஏன் நம்ம அங்க போறோம்? கேப்பீனா? அதான் வண்டி வந்துடுச்சு பாரு. புதுசா ஒரு வீட்டுக்குள்ள இவளுங்க ரெண்டு பேரும் என்னவோ தினுசா நிக்கிற அளவு. இவளுங்க ஏன் இந்த வீட்டுக்குள்ள வந்து நிக்கிற அளவு? வாங்க வாங்க, இந்த வீட்டுக்கு உங்களை வரவேற்கிறதுல நாங்க ரொம்ப மகிழ்ச்சி அடையறோம். உள்ள வாங்க. நீங்க மகிழ்ச்சி அடையறீங்க, நாங்க ஒரே அதிர்ச்சி அடையறோம். என்ன நடக்குது? அண்ணி, என்ன நீங்களே இங்க?
ஐயோ தமன்னா, முதல்ல இங்க இருக்கிற பொருளெல்லாம் நம்ம இறக்கி உள்ள செட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கதையா பேசலாம். அவங்கெல்லாம் எங்க? ஏய் ஓவியா, நானும் அப்பையில இருந்து ஒவ்வொருத்திக்கிட்டயா கேட்டுட்டு இருக்கிற, ஒருத்தி ஒரு கதையும் சொல்ல மாட்டாளுங்க. எதுக்கு நீ வந்துக்கிற? எதுக்கு இந்த பொருள் எல்லாம் வந்துக்குது? எதுக்கு இந்த வீடு? சொல்லி ஆகணும், சொன்னாதான் நான் இறங்குவேன். ஆமா, சொன்னாதான் நானும் இறங்குவேன். ஐயோ தமன்னா, என்னத்த சொல்றது? திடீர்னு உங்க மாமியார் வீட்ல இருந்து அத்தைக்கு போன போட்டு, அதான் உங்க அம்மாக்கு போன போட்டு நாங்க அங்கதான் வந்துகிட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அங்கதான் வந்துகிட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்களா? எங்க? அதான் தமன்னா, நம்ம வீட்டுக்கு. பொண்ணையும் என் பையனையும் உங்க வீட்லயே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நாங்க எதா இருந்தாலும் நேர்ல வந்து பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு அத்தைய கோவமா பேசிட்டாங்களா? ஐயையோ! ஆமா, அவங்க கோவத்தோட வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது நீ இல்ல சூர்யாவும் இல்லனா அங்க என்ன பிரச்சனை ஆகும்? உங்க அம்மா வருத்தத்தோட என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. அதான் எனக்கு அத்தைக்கு திடீர்னு ஒரு ஐடியா வந்துச்சு. நீங்க ரெண்டு பேரும் இங்க இல்ல, இன்னொரு வீட்ல போய் நீ தனியா உன் புருஷன் தனியா பிரிஞ்சு இருக்கிறீங்கன்னு சொன்னா பிரச்சனை அதிகமாகும் தானே? அதான் உனக்கு நாங்க கொடுத்த சீர்வரிசையெல்லாம் ஒரு வண்டிக்குள்ள ஏத்திக்கிட்டு சின்ன பொண்ணாக்காக்கு அதுக்கு முன்னாடியே தகவல் சொல்லி சீக்கிரமா ஒரு வீட்டை பார்த்து தற்சமயத்துக்கு குடியிருக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னா. அதுக்காக தான் இவ்வளவு ஏற்பாடும். நல்ல நேரம் நம்ம கேட்ட வீட்டுக்கு எதிரிலேயே ஒரு வீடு காலியா இருந்துச்சு. அதான் டக்குன்னு எல்லாத்தையும் பேசி முடிச்சாச்சு. இவ்வளவு நடந்திருக்குது, எனக்கு ஒண்ணுமே தெரியாம இருந்திருக்குது. ஏன் ஓவியா, அதுக்கு எதுக்குடி இவளுக்கு இப்படி தனி வீடெல்லாம்? அவங்க வராங்கன்னு தெரிஞ்ச உடனே இவளை தூக்கிட்டு போய் உன் வீட்டுல வச்சிருக்க வேண்டானே? வச்சு இருக்கலாமே மினி, நான் அதுதான் சொன்னேன். ஆனா நீங்க தான் சொன்னீங்களாமே, தமன்னாவுக்கு நேரம் சரியில்ல, அவ போய் அவங்க அம்மா வீட்ல இருந்தா அவங்க அம்மாவுக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் இப்படி தனி கொடுத்தனமலா. இங்க பாரு தமன்னா, நான் சொன்னதெல்லாம் உனக்கு புரிஞ்சு போச்சுல்ல? எப்படியும் இந்நேரம் உன் மாமியார் வீட்ல இருந்து வந்திருப்பாங்க. அத்தை நான் சொல்லி வச்ச மாதிரி நீ தனி குடுத்தனம் இருக்கிறேன்னு சொல்லி அவங்களே இங்க கூட்டிக்கிட்டு வருவாங்க. அவங்க எல்லாம் இங்க வரதுக்குள்ள நாம இங்க இருக்கிற பொருளெல்லாம் எடுத்துட்டு போய் வீட்டுக்குள்ள வச்சு செட் பண்ணிட்டு அவங்கள நம்ம வரவேற்கணும். என்ன என்ன இழிப்பு? கடவுள் நினைத்தான் மன்னனால் கடுத்தான் வாழ்க்கை உண்டானது. கலை மகளே நீ வாழ்க்கவே. அவனே நினைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானது. திருமகளே நீ வாழ்கவே. நீங்க நினைச்சீங்க எங்களை பிரிச்சு வைக்கலான்னுட்டு, ஆனா கடவுள் நினைச்சிட்டாரு எங்களை சேர்த்து வைக்கணும்னுட்டு. ஆடி மாசம் எப்படி ஓடி போச்சா?